வணக்கம் நண்பர்களே, நேற்று நாம் மூன்றாவது அத்தியாயத்தில் ஆராதனாவின் மனதில் மெதுவாக மலரும் அந்த இனிய உணர்ச்சிகளை பார்த்தோம். விக்ரமின் அக்கறையையும் அவளுக்கு கிடைத்த அந்த சின்ன சின்ன மகிழ்ச்சிகளும் அவள் உள்ளத்தில் கனவுகளாக நிரம்பின. நண்பர்களே, பாகம் நான்கு ஆரம்பிப்பதற்கு முன் ஒரு குட்டி வேண்டுகோள். நம்ம கதைகள் பிடித்திருந்தா உடனே Channel-ஐ Subscribe பண்ணுங்க. உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு புதிய கதைகளை சொல்லும் ஊக்கம் தரும். நான்கு வருடங்கள் இப்படியே சுமாராக சென்றனர். ஆராதனா பதினொன்றாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். விக்ரம் தனது காலேஜ் படிப்பை முடித்து வேலைக்காக அனைத்து கம்பெனிகளுக்கும் சர்டிஃபிகேட்டை அனுப்பி வைத்திருந்தான். இருவரும் தங்கள் வாழ்க்கையில் முழுமையாக ஈடுபட்டிருந்தாலும் அந்த நாள் ஆராதனாவின் பிறந்த நாள் சிறப்பான ஒரு தினமாக இருந்தது. கவிதா வீட்டில் மிக சிறிய அளவில் யாரையும் அழைக்காமல் தனது தோழியான ரோசியையும் விக்ரமையும் மட்டும் அழைத்திருந்தார். கேக் வெட்டும் நேரத்தில் கவிதா ரமேஷ் ஆராதனாவின் தந்தைக்கு வீடியோ காலில் மகளின் சந்தோஷத்தை காட்டிக் கொண்டிருந்தார். அதே நேரத்தில் வெளியில் ஒரு ஸ்கூட்டர் வந்து நிறுத்தப்பட்டது. ஆராதனாவின் பிறந்த நாளுக்காக துபாயில் இருந்து ரமேஷ் மகளுக்காக ஆசையாக வாங்கிய ஸ்கூட்டர் ஆராதனாவின் விருப்பமான நிறத்தில் இருந்தது. Thank you அப்பா. ஆராதனாவின் கண்களில் மகிழ்ச்சி. ரமேஷ் சிரித்து சரி எனக்கு வேலை இருக்கு என்று சொல்லி ஸ்கூட்டரை அவளுக்கு தந்துவிட்டு வீடியோ காலில் இருந்து வெளியே சென்றார். கேக் வெட்டிய பிறகு ஆராதனா ரோசிக்கும் விக்ரமுக்கும் கொடுத்தாள். விக்ரம் அவளுக்காக ஒரு மொபைல் போனை கொடுத்தான். ஆராதனா மகிழ்ச்சியோடு thank you என்று கூறி விக்ரமின் அன்பான கவனத்தை உணர்ந்தாள். இதுபோல பிறந்த நாள்களில் ஒருவருக்கொருவர் பரிசுகளை கொடுப்பது வழக்கம் போல இருந்தது. கேக் வெட்டும் நிமிடங்கள் முடிந்த பிறகு நான்கு பேரும் டைனிங் டேபிளில் அமர்ந்து சுவாரஸ்யமாக உரையாடத் தொடங்கினர். ரோசி சொன்னாள், நாளைக்கு விக்ரமுக்கு பெங்களூரில் ஒரு டிசைனிங் இன்ஜினியரிங் வேலை கிடைச்சிருக்கு. நாளைக்கு இந்த நேரத்தில் அவன் புது கம்பெனிக்கு சென்று விடுவான்.
ஆராதனா.
ஆராதனாவுக்கு அது கடினமாக தோன்றியது. கவிதா அதற்கு பதிலாக, அப்படியா, நல்ல விஷயம்தான், நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் என்றாள்.
ஆனால்
விக்ரம் புதிய வேலை கிடைத்திருப்பதில் மகிழ்ச்சியாக இருந்தான். நல்ல கம்பெனி, நல்ல வாய்ப்புகள் என்று கவிதா பாராட்டினாள். இப்படியே நீ மேலும் மேலும் நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என்றாள். அடுத்த நாள் மாலை விக்ரம் தனது அறையில் அவசரமாக பொருட்களை அடுக்கிக் கொண்டிருந்தான்.
மேசை
மேல் சிதறி கிடக்கும் பைகள், சட்டைகள், கோப்புகள் அவன் மனதில் அவசரத்தையும் ஆர்வத்தையும் பிரதிபலித்தன. அப்பொழுது கதவின் அருகே மெதுவாக நின்றாள் ஆராதனா. அவனது சோர்வான ஆனால் உற்சாகமாக இருக்கும் முகத்தை கவனித்தாள். மென்மையான குரலில், ஏதாவது உதவ வேண்டுமா என்று கேட்டாள். விக்ரம் சற்றே தலையை தூக்கி, ஆமாம், இந்த கோப்புறையில் இருக்கும் சர்டிபிகேட்டுகளை அடுக்கி வைக்கலாம் என்றான். அவள் மெதுவாக அவன் மேசைக்கு வந்து ஆவணங்களை ஒன்றன் பின் ஒன்றாக ஒழுங்காக அடுக்கத் தொடங்கினாள். அவன் பைகளில் பொருட்களை அடுக்கிக் கொண்டிருந்தாலும் சில சமயங்களில் அவள் இருக்கும் பக்கத்தில் வந்துவிட்டு தேவையான பொருட்களை எடுத்து செல்லும் போது அவனது தோள் அல்லது கை அவளுக்கு மிக அருகில் வந்தது. அந்த திடீர் நெருக்கம் ஆராதனாவின் இதயத்தை வேகமாக துடிக்கச் செய்தது. அவளின் உள்ளே ஒரு மெல்லிய நடுக்கம். ஆனால் விக்ராந்தின் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அவன் முழுக்க பிஸியாகவே இருந்தான்.
அவள் மெதுவாக, நீங்க இனிமேல் சென்னைக்கு எப்போ வருவீங்க என்று கேட்டாள். விக்ரம் அவளின் கண்களை நேராக பார்த்து கொண்டே, தெரியல, இப்போ சென்னைக்கு வர மாதிரி ஐடியா இல்லை. அம்மாவையும் பெங்களூருக்கே கூப்பிட்டுக்கலான்னு நினைக்கிறேன் என்றான். அந்த வார்த்தைகள் ஆராதனாவின் உள்ளத்தில் ஒரு மெதுவான கசப்பை விதைத்தன. அவன் செல்லப் போகிறான். ஆனால் எப்பொழுது திரும்புவான் என்ற கேள்வி பதிலின்றி மிதந்தன. அவள் கையில் இருந்த கடைசி சர்டிஃபிகேட்டையும் மெதுவாய் கோப்பில் வைத்து அவன் பக்கத்தில் இருந்து விலகினாள். பைகள் எல்லாம் அடுக்கி முடித்து விக்ரம் கடிகாரத்தை பார்த்தான். செல்லும் நேரம் வந்துவிட்டது. கதவின் அருகே நின்ற ஆராதனாவை நோக்கி மெதுவாக சிரித்தான். நான் கிளம்புறேன். நீ நல்லா படிக்கணும். நிறைய மார்க் எடுக்கணும். உன் டிசைனிங் ஃபீல்டுக்காக நீ பெங்களூர்லேயே காலேஜ் படிச்சா உனக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்கு என்று சொன்னான். சிறிது இடைவெளிக்கு பிறகு, மறக்காம உன்னுடைய மார்க் ஷீட்டை ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பணும், ஓகே என்று சேர்த்தான். ஆராதனா அமைதியாக தலையசைத்தாள். அவன் வார்த்தைகள் சாதாரணமாக இருந்தாலும் இனி தினமும் சந்திக்க முடியாது என்ற உண்மை அவள் உள்ளத்தில். விக்ரம் கவிதாவிடம் விடை பெற்றான். ரோசி ஏற்கனவே கதவின் அருகே காத்திருந்தாள். போலாம் விக்ரம், ரயிலுக்கு நேரம் ஆகுது என்று அவள் கூற இருவரும் சேர்ந்து வெளியே நடந்தார்கள். கதவின் வழியாக ஆராதனாவின் கண்கள் அவர்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தது. வீட்டின் வாசல் முடிந்த பிறகு வெளியே ஓடும் ஆட்டோவின் சத்தம் தூரத்தில் ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி நகர்ந்தது. ஆராதனா முதலில் சற்றே மனம் தளர்ந்தாள். ஆனால் விக்கி சொல்லிய வார்த்தைகள், நீ நல்லா படிக்கணும், மார்க் எடுக்கணும், அவளின் காதில் தினமும் எதிரொலித்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் படிப்பதற்காக புத்தகத்தை முன் வைத்து அமர்ந்தபோது அவளது மனதில் உறுதியான எண்ணம் முளைத்தது. நான் பெங்களூர் போவேன். டிசைனிங் படிப்பேன். ஆனால் அது விக்ரமை பார்க்கத்தான். டிசைனிங் ஃபீல்டு என்ற பெயர் கவிதா மற்றும் மற்றவர்களுக்கு சொல்லும் காரணம் மட்டுமே. ஆனால் உண்மையில் அவளின் உள்ளத்தில் அடிப்படை ஆசை விக்ரமின் அருகே மீண்டும் இருப்பது. அந்த எண்ணமே அவளுக்கு ஒரு புதிய உற்சாகமாக இருந்தது. பாடம் கடினமாக இருந்தாலும் இரவு நேரம் வரை அவள் படிப்பை விடாமல் தொடர்ந்தாள். இப்படியே ஒரு வருடம் மெதுவாக நகர்ந்தது. அன்று காலை ஆராதனா மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்தாள். பன்னிரண்டாம் வகுப்பு மதிப்பெண் வந்திருந்தது. உடனே மார்க் ஷீட்டை போட்டோ எடுத்து அனுப்பு. பெங்களூரில் உனக்கு நல்ல கல்லூரி பார்க்கலாம் என்று அவன் சில மாதங்களுக்கு முன்பு சொன்னதை அவள் நினைத்தாள். விக்ரம் இதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவான் என்று மனதில் சிரிப்பு மலர்ந்தது. படத்தை எடுத்துக்கொண்டு மெசேஜ் மூலம் அனுப்பினாள். ஒரு நிமிடம், ஐந்து நிமிடம், அரை மணி நேரம். திரையில் எந்த பதிலும் இல்லை. சரி, நேராக கால் பண்ணலாமே என்று எண்ணினாள். அழைத்தாள். ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை. எங்கேயும் யாரும் எடுக்கவில்லை. அப்பொழுது கவிதா உள்ளே வந்தார். என்னடி பண்ற? விக்ரம்க்கு தான் கால் பண்றேன், எடுக்கவே மாட்டேங்கிறான் என்று ஆராதனா மெதுவாக சொன்னாள். கவிதா சிரித்து, அவன் பிஸியா இருப்பான்டி. ஆராதனா உடனே, இன்னைக்கு ஆஃபீஸ் லீவு தான். அப்படின்னா வெளியில எங்கேயாவது போயிருப்பான். வெளியில எல்லாம் போயிருக்க மாட்டான், தூங்கிக்கிட்டு தான் இருப்பான் என்று ஆராதனா நம்பிக்கையுடன் சொன்னாள்.
கவிதா ஒரு நிமிடம் அமைதியாக பார்த்து கொண்டு சிரிப்பு கலந்த குரலில், இல்லடி, இப்ப விக்ரம் லவ் பண்றானா, அதனால தான் வெளியில எங்கேயாவது அந்த பொண்ணோட போயிருப்பான். ஆராதனாவுக்கு அந்த வார்த்தை கத்தி போல பட்டுவிட்டது. என்னம்மா சொல்றீங்க என்று குரல் நடுங்கியது. ஆமா, ரோசி தான் சொன்னா என்று கவிதா யதார்த்தமாக சொல்லிவிட்டு விளக்கமும் தராமல் வெளியே சென்றார். அந்த அறை அமைதியில் மூழ்கியது. பெங்களூரில் படிக்க வேண்டும் என்ற கனவு, விக்ரமை மீண்டும் பார்க்க வேண்டும் என்ற ரகசிய ஆசை அனைத்தும் அந்த நொடியிலேயே மங்க ஆரம்பித்தது. ஆனால் கவிதா சொன்ன வார்த்தைகள், விக்கி லவ் பண்றான், அந்த பொண்ணோட போயிருப்பான், அவளது மனதில் மின்னல் போல தாக்கியது. அவள் மெதுவாக அறைக்குள் சென்று கதவை மூடினாள். இவ்வளவு வருடங்களாக என்னோடு இருந்தவன், என் ஒவ்வொரு சந்தோஷத்திலும் துக்கத்திலும் இருந்தவன் ஏன் என்னை காதலிக்கவில்லை? அவளை தான் அவன் விரும்புகிறான், என்னை அல்ல. நான் குறைவா? என்னுள் என்ன பிழை? ஒவ்வொரு எண்ணமும் அவளது உள்ளத்தை கிழித்தது. அவள் முகத்தை தலையணையில் புதைத்து அழுதாள். அந்த நேரத்தில் அறையின் கதவு மெதுவாக தட்டும் சத்தம். நாளைக்கு நானும் ரோசி ஆண்டியும் கோவிலுக்கு போறோண்டி, அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு நாள் ஆகிவிடும் என்று கவிதாவின் குரல் வந்தது. சரி அம்மா, ஆராதனா குறைந்த குரலில் பதிலளித்தாள். எந்த கேள்வியும் கேட்காமல் கதவை மூடிக்கொண்டாள். இரவு முழுவதும் படுக்கையில் படுத்திருந்தாலும் கண்களை மூடவே முடியவில்லை. வெளியில் மெதுவாக ஒலிக்கும் பாத சத்தம், கவிதாவின் குரலும் ரோசியின் சிரிப்பும் அவர்கள் கோவிலுக்கு செல்லும் பாதையில் நின்றபடி. ஆராதனா அங்கிருப்பதை அவர்கள் இருவரும் திரும்பி பார்க்காமல் போய்விட்டதை பார்த்தவுடன் அவளது மனதில் ஒரே ஒரு முடிவு உறுதியாக பதிந்தது. விக்ரமை இப்போதே பார்க்க வேண்டும். அவனிடம் நேராக கேட்க வேண்டும். முடிவெடுத்தவுடன் அவள் வேகமாக செயல்படத் தொடங்கினாள். இரு துணிகள், ஒரு ஜீன்ஸ், ஒரு சல்வார் ஒரு சிறிய பையில் அடுக்கப்பட்டது. வீட்டின் கதவை மெதுவாக திறந்து வெளியில் வந்தாள். வாட்ச்மேன் நாற்காலியில் சாய்ந்து தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தான். அவள் அவனை எழுப்பாமல் ஒரு சிறிய சேரை இழுத்து சுவரின் அருகே வைத்தாள். சுவரின் மேல் ஏறி அங்கிருந்து ஒரு சிறிய குதிப்பு. வெளி உலகத்தின் குளிர்ந்த காற்று முகத்தை வருடியது. அன்பான நண்பர்களே, இவ்வாறாக நம் கதையின் நான்காவது அத்தியாயம் இங்கே முடிவடைகிறது. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.